நோட்டீஸு கொடுக்குறாங்க நாங்கள் பதில் கொடுக்கறோம் அதுக்கப்புறம் என்னன்னு பார்ப்பேன் நன்றி ஆ ஒன்றே ஒன்று நேற்றுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் மார்ச் இதுங்கிறதுல மாற்றும் பொழுது ஒருவர் மறைனுட்டு இருக்கார் ஒருவர் சீரியஸாக இருக்கார் இது எந்த பணிகளுமே சரியாக நடக்கிறது இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க

அந்த மீட்டிங்க நான் ஹிந்துவா வந்திருக்கேன் ஓகே அவ்வளவுதான் இப்போது புதிய அறிமுகம் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே